காது காது இவங்க இவங்க வாழ்றவங்களும் கிடையாது இவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா சமசியம் சமுதாய அந்தஸ்திலே லோலி அந்தஸ்து தக்குவா தக்குவாரு ஜனங்கள் நடுவிலே கனமற்றவர்களாக ஜனங்கள் நடுவிலே மதிப்பும் மரியாதையும் இல்லாமல்

தீண்ட தகாதவர்கள் என்று ஒதுக்கி வச்சிருக்காங்க லோக்கம்ல கொஞ்சமந்தேல கவனிச்சபோது வார வச்சி அஹ் துணி கணிப்பாரு சூச்சுனாரு தொடவே கூடாது அவங்க முட்டக்கூடாது அவங்களை தொட்டக்கூடாது அவங்க குடிச்ச பாத்திரத்தை பாத்திராக கூடாது அவங்க சாப்பிட்ட பிளேட்ல நீ சாப்பிட கூடாதுல நீ அண்ணன் தினக்கூடாது அவன் வீட்டுக்குள்ள வந்துட கூடாது வந்துட்டானா உங்க வீடு திருட்டா போயிடும் வச்சு மன ఇల్లు அது அசுத்தப்படணும் ஆகவே அவங்கள வந்து வாசல்ல தான் பேசுவாங்க அந்த மட்டும் வாரி கும்பம்ல போயிட்டு நிலப்பட்டு மாட்டாடுத்தாரு அவங்களை வந்து காலு தான் உட்கார வச்சிருப்பாங்க வாரி காலு கிந்த குறிச்சா போயிட்டு ஏன்னா அவன் வந்து என்னதான் படிச்சிருந்தாலும் எவ்வளவுதான் அவன் பணம் சம்பாரிச்சாலும் வாடி எந்த தடவந்துடுக எந்த டப்புள் சேர்ச்சி போயிட்டு கூட எவ்வளவு அழகா இருந்தாலும் வாடி எந்த அந்த அந்த முக கணப்படி கூட பெரிய வேலையில இருந்தா வாடி கொப்ப உத்தியோகம் உன்னப்படி சரி அவன் ஜாதி அடிப்படையில் அவனை ஒரு தாழ்த்தப்பட்டவனாக பார்க்கிற ஒரு சமுதாயம் இது வாடி ஜாத்தின்னு பட்டி வாடி துணிக்கிறவங்க சூச்சுனா

அதும யூது கிரீக்குனு சா தக்குவாரி சூசிநாரு அவங்கள தவிர மீதி உள்ள எல்லா ஜாதியும் தாழ்த்தப்பட்ட ஜாதி நினைச்சாரு தப்பா துணி தக்குவார்கள் ஆலயம்ல கூடி வச்சு யூதுல கிரீக்ல நிலப்படுத்தாரு பேசுற நீங்க கலவை கொடுது அவன் வந்து அவன் வந்து வாக்கு தத்துவம் அவன் வந்து ஜாதி கிடையாது வாடு வாக்தானம் வாகம் ஜாதி வாடு காது அவன் தாழ்த்தப்பட்டவன் வாடு தீனுடு அவன் புற ஜாதி வாடு அன்னியுடு அதனால் அவங்களோட எதுமே கொள்ளல் வாங்கல் எதுவுமே இருக்க அந்த மட்டும் வார்த்தை கொண்டு தீஸ்கொண்ண கூடுது நம்ம எப்படிப்பட்ட ஒரு தெரியும் தெரியுன்னா

మీన్ కారణం ఇవనే యేసు యొక్క శిష్యులు వారి చేపలు పట్టించిన పని చేసి ఉన్నారు ఆన యేసు వంద సమారియ పెన్నోడు పేసరద పతను ఇవులకు ఒరే షాక్ అయ్యింది ఈ చేపలు పట్టి వారికి ఈ సమరియ స్త్రీతో యేసు ప్రభు మాట్లాడు చూసినంత ఆశ్చర్యం కలిగించింది ఏన యూదర్ గల్ సమారియర్ గల్ట ఒన్రి ఎందుకంటే యూదులు సమారియల్తో ఏది ఇవ్వరు పుచ్చుకొనరు ఒక తీండామ్మ ఎంగర్ంద వారిని ఒక హీనతగా చూస్తారు

அப்போ சில பேர் இருக்கிறாங்க நடத்தினாலும் அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா வார சமுதாயத்தினாலே சமுதாய ஏற்ற தாழ்வுகளாலே தாழ்த்தப்பட்ட ஜனங்கள் இருக்காங்க பிரஜல மத்தியில துணிகரிப்பு பண்ண பிரஜு கனபிடிச்சு

வாடி வீடு குறிப்பிட்டும்ன்றிகார சேவ ஜீதம் கொத்தமந்தி சேவக்களே அப்பா வந்து சிலருடைய வீடுகள்ல போய் சாப்பிடுகிறார் என்று சொல்லி தண்டிகாரி கொத்தமந்தி இன்னைக்கு வெளியே చెప్పి அவங்க சாப்பாடை சாப்பிட்டாருன்னு ஆவடியில உள்ள சில ஊழியர்கள் அப்பாட்ட பேச மாட்டாங்க వారి యొక్క భోజనం భోజనం చేస్తారంటే ఆవిడలో ఉన్న ఆ సేవకులు ఈయనతో కలవలేదు అప్పటి సత్తపన్నే ఇలా అయితే తండ్రి గారు ఒక్కదిన దాని గురించి పట్టించుకున్న లేదు మొలి ఇనం అవు పిన్నణి ఎది లేయమే

ஃபார்வர்ட் காஸ்ட் போட்டுருவாங்க மீர் இந்தியன் கிறிஸ்டியன் பிராஸ்மிக்கு ஃபார்வர்ட் காஸ்ட் ன்னு நமக்கு உங்களுக்கு காலேஜ்ல எல்லாம் பிள்ளைகளுக்கு சீட் கிடைக்கிறது பிரச்சனை வரும் காலேஜ்ல சீட் தரக்கிறது பிள்ளைகளுக்கு கஷ்டமா வந்துந்தி அப்ப என்ன சொல்லி விட்டாங்க தெரியுமா அந்த கரெக்ட் சார் கரெக்ட் சார் சரி அந்த சரி நாங்க எல்லாம் ஃபார்வர்ட் காஸ்ட் தான் மீம் அந்தரும் ஃபார்வர்ட் காஸ்ட் ஏ நாங்க எல்லாம் பேக்வர்டே கிடையாது மீம் பேக்வர்ட் காணே காது ஆண்டவருக்குள்ள வந்த பிறகு ஆண்டரங்கள் எல்லாரையும் ஃபார்வர்டா மாத்தி விட்டார் தேவுள்ள வச்சின பிரதிவான தேவுடு ஃபார்வர்ட் காஸ்ட்க மாற்றி உண்டாடு நாங்க ஃபார்வர்ட்ல தான் போவோம் மீம் ஃபார்வர்ட் னுக்கு வெல்தாம்

தாழ்த்தப்பட்டவர்கள் நம்ம சபைக்கு வரணும் இல்லோக்கமலோ துணி கம்ப தக்குவ ஜாதி எனக்கு வந்து அந்த பாடம் தான் படித்து வந்ததுனால அட்டுவண்டி பாட்டம் நேர்ச்சிக்கணும் யாராவது என்கிட்ட வந்து நாங்க இன்னாரு அன்னாரு நாங்க அந்த ஊரு இந்த ஊருன்னு சொன்னா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாயிரும் எவரைனா இது நாயது கட்சி நீ ஊர் வாரமும் ஈ யொக்க

தைரியமா சொல்லுங்க தைரியானோ யாராருதான் என்னப்பா எவரத்தை ஏமிட்டி ரெண்டு ஜாதி தான் இருக்கு ரெண்டே ரெண்டு ஜாதி ஒண்ணு ஒன்னு அக்கிரம ஜாதி இன்னொன்னு பரிசுத்த ஜாதி

చెప్పి ఉంటే మొత్తం ఈ నలభై దినం లో మొత్తం సరిగా నరకపడ ఎలా ఆండోర్లే ఒక్క అందర్మం ఒకటే ఉన్నాము దేవుడు